4000 கிராஃப்ட் சஃபயர் hairtransplantation 2 லட்சம் ரூபா. இது எவ்வளோ பெரிய அநியாய விலை! இது அநியாய விலை தான் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஓப்பனாக சொல்ல போறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதாவது சஃபயர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் நீடில் அப்படிங்கிற நார்மல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் ரேட்ல பெரிய வித்தியாசம். இது வந்து அதிகபட்சம் ஒரு 4000 பேர்களுக்கு 50,000 ரூபா அந்த ரேட்ல தாராளமா பண்ணி முடிச்சிடலாம். இதே இது சஃபயர் கிட்டத்தட்ட 1ல இருந்து 2 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படிங்கிறத நம்ம ஸ்டாப்பா பார்க்க போறோம். நீடில் மெத்தடுக்கும் சஃபயர் மெத்தடுக்கும் ப்ராசஸ்ல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ப்ராசஸை ரெண்டே ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து முடி எடுக்கிறது, இன்னொன்று முடியை நட்டு வைக்கிறது. முடி எடுக்கிற மெத்தட் ரெண்டுமே ஒன்று தான், FUE FUE தான். முடி நட்டு வைக்கிற மெத்தட் இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் ஒன்னே ஒன்று மாறுது. அதுல நீடில் பஞ்ச் பண்ணுவாங்க, பிளேடு அப்படிம்பாங்க. நீடில் மெத்தடுங்கிற நார்மல் மெத்தடில் வந்து சர்ஜிக்கல் நீடில்ஸ் தான் பயன்படுத்துறாங்க. இது கொஞ்சம் காஸ்ட் கம்மி தான். இதே சஃபயர் மெத்தடில் உங்களுக்கு சஃபயர் கிறிஸ்டல்ங்கிற அலுமினியம் ஆக்சைடு கொண்டு ஒரு மெட்டலை பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த மெட்டலை பயன்படுத்துறதுனால 1.5 லட்ச ரூபா கூடயா அப்படிலாம் இல்லை, ஓப்பனாக பார்த்துடலாம். ஸோ பிளேடு காஸ்ட் உண்மையாக எவ்வளோ? ஒரு 4000 கிராஃப்ட் இருக்கு, 4000 ஹோல் போடணும் அப்படின்னா ஒரு பிளேடுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மார்க்கெட்டில் 4500 ரூபா. ஓகேங்களா? ஸோ ஒரு பிளேடால 1000த்துல இருந்து 1600 ஹோல்ஸ் போடணும்னு சொல்றாங்க. பட் கண்டிப்பாக அவ்வளோ ஹோல்ஸ்லாம் போட முடியல. 800 ஹோல்ஸ்லேயே தவிடு தண்ணி வாங்கிடுது. அதுக்கு மேலே பெருசாலாம் பஞ்ச் பண்ணி உள்ள போட முடியல. அப்போ 4000 ஹோலுக்கு 800 ஓட்டை போடக்கூடிய ஒரு பிளேடு அப்படின்னா உங்களுக்கு 5 பிளேடு கம்பல்சரி வேணும். அப்போ 5 பிளேடு அப்படிங்கிற பட்சத்தில் ரேட்டெல்லாம் கணக்கு பண்ணும்போது உங்களுக்கு 22,500 ரூபாங்கிறது பிளேடு ரேட்டு. அப்போ நீடில் வந்து 50,000 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்க நீடில் ப்ளஸ்ஸு அதனுடைய பிளேடு 22,500 ரூபா ப்ளஸ்ஸு ஸ்கில்ஃபுல்லாக மேபி யாராவது தேவைப்படலாம் 5000 ரூபா. இந்த மூணையும் சேர்த்தா முன்ன பின்ன ரொம்ப அக்யூரேட்டாக போல முன்ன பின்ன போனால் கூட 70,000த்துல இருந்து உங்களுக்கு 80,000 அந்த ரேஞ்சுக்குள்ள தான் கம்பல்சரியா அந்த ரேட்டு வரும். 4000 வேர்கள் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது. பட் அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல சில பேர் 2 லட்சம்ன்றாங்க. அது பெரிய ஹை ப்ரைஸு, அது ரொம்ப ஹை ப்ரைஸு, அநியாய விலை. சில பேர் 40,000த்துல வாங்க பண்ணலான்றாங்க. வாய்ப்பே கிடையாது. இது பெரிய ஸ்கேமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிளேடு ரேட்டே 4000 பேர்களுக்கு 22,000 25,000 தொட்டும். இப்போ எப்படி 17 ரூபாய்க்கு நீங்கள் hairtransplant பண்ண முடியும்? இது பெரிய ஸ்கேம் தான். ஸோ மினிமமாக நீங்கள் 4000 கிராஃப்ட்டு சஃபயரில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 70,000 பேமெண்ட். இது கீழே குறைக்கிறது வந்து பாசிபிள் ரொம்ப குறைவு. ஸோ மேலும் விவரங்களுக்கு 9751251211. Thank you.